ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பல்லி இனங்களிலே மிகப்பெரிய மற்றும் மிக கொடிய விஷம் கொண்ட பல்லி தான் இந்த கொமோடோ டிராகன். இன்னொரு பக்கம் பாம்புகளிலே மிகப்பெரிய மற்றும் மிகவும் ஆபத்தான பாம்பான பச்சை அனகொண்டாவும் நேருக்கு நேர் சந்திச்சா யார் ஜெயிப்பான்னு பார்ப்போம். உண்மையிலே இது ரெண்டும் நேருக்கு நேர் சண்டை போடும் பொழுது அந்த சண்டை கொடூரமாக இருக்கும். அதுக்கு காரணம் இந்த ரெண்டு உயிரினங்களுமே உலகத்தில் மிகவும் ஆபத்தான உயிரினங்களாக கருதப்படுது. சரி, இது ரெண்டுல யார் ஜெயிப்பான்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இது ரெண்டுக்குள்ள உடல் அளவுல யாருக்கு நன்மை இருக்குன்னு பார்ப்போம். ஒரு கொமோடோ டிராகனை பொறுத்த வரைக்கும் அதிகபட்சமாக கிட்டத்தட்ட 300 பவுண்டுக்கும் மேலே எடையுள்ளதாக இருக்குமா. அது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட 10 அடி நீளமும் 2 அடி உயரமும் வளரக்கூடியதான். அதே சமயம் அனகொண்டாக்களை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட அதிகபட்சமாக 550 பவுண்டுக்கு மேலே எடையுள்ளதாக இருக்குமா. அது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட 22 அடி நீளமும் 12 அங்குலம் விட்டமும் கொண்ட ஒரு மிகப்பெரிய பாம்பு தான் அந்த பச்சை அனகொண்டா. பச்சை அனகொண்டா எல்லாத்துலேயும் அதிக நன்மை கொண்டிருக்கு. அதனால உடல் அளவை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக அனகொண்டாக்களுக்கே அதிக நன்மை இருக்கு. சரி, அடுத்து ரெண்டுக்குள்ள வேகம் மற்றும் இயக்கத்துல யாருக்கு அதிக நன்மை இருக்குன்னு பார்ப்போம். கொமோடோ டிராகன் பார்க்கறதுக்கு மிகப்பெரிய பல்லி இனமா இருந்தாலும் மிக வேகமாக ஓடக்கூடிய ஒரு விலங்கு தான். அதாவது நிலத்துல கிட்டத்தட்ட 11 மைல் வேகத்தை எட்டுமா. அதே சமயம் அனகொண்டாக்களை பொறுத்த வரைக்கும் நிலத்துல வெறும் 5 மைல் வேகத்துல தான் ஓட முடியுமா. ஆனால் அதே சமயம் தண்ணியில அனகொண்டாக்கள் கிட்டத்தட்ட மணிக்கு 10 மைல் வேகத்துல ஓடக்கூடியதான். ஆனால் என்னதான் இருந்தாலும் வேகத்துல கணக்கெடுக்கும் பொழுது கண்டிப்பாக கொமோடோ டிராகனுக்கே அதிக நன்மை இருக்கு. சரி, அடுத்து ரெண்டுக்குள்ள உடல் பாதுகாப்பு யாருக்கு இருக்குன்னு பார்ப்போம். அனகொண்டாக்களை பொறுத்த வரைக்கும் தன்னோட மிகப்பெரிய உடல் அளவு, ஆபத்து சமயத்தில் தன்னோட உருமறைப்பு திறன், அது மட்டும் இல்லாமல் நிலத்திலையும் சரி நீர்லையும் சரி துல்லியமாக கடந்து செல்ற திறன் போன்றவை இதற்கு சிறந்த பாதுகாப்பாக இருக்கு. அதே சமயம் கொமோடோ டிராகனை பொறுத்த வரைக்கும் தன்னோட உடல் முழுவதும் வலுவான செதில்களால் மூடப்பட்டுள்ளது. அதாவது உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா அதோட தோல் ரொம்பவுமே கனமாகவும் உறுதியாகவும் இருக்குமா. அதே சமயம் கொமோடோ டிராகன் நிலத்துல மட்டும் இல்லாம நீரிலுமே நல்லா நீந்தக்கூடிய ஒரு விலங்கு தான். ஆனா இருந்தாலும் நீர்ல அனகொண்டாக்கள் அளவு வேகமா நான் நகர முடியாதான். பாதுகாப்பை பொறுத்த வரைக்கும் அனகொண்டாவோட மிகப்பெரிய உடல் மற்றும் தண்ணீர்ல மிக வேகமாக செயல்படக்கூடிய திறனை கணக்கெடுத்து அனகொண்டாக்களுக்கே நன்மை இருக்கு. சரி, அடுத்து ரெண்டுக்குள்ள போர் திறனை பார்ப்போம். ஏன்னா ஒரு சண்டையில உடல் அளவோட போர் திறன் ரொம்பவே முக்கியம். போர் திறன்ல அனகொண்டாவை பொறுத்த வரைக்கும் தன்னோட இரையை பதுங்கியிருந்து சரியா குறி வச்சு ஒரே பாய்ச்சல சரியா கடிச்சு தன்னுடைய மிகப்பெரிய உடல் அளவை பயன்படுத்தி இறுக்கி எலும்புகளை சுக்குநூறா உடைச்சு இரை இறந்த பின்னாடி அப்படியே முழுகுமா. அதாவது இன்னும் புரியுற மாதிரி சொல்லணும்னா அனகொண்டாக்களோட கடிசக்தி மிக பெருசா இல்லாட்டியும் அதோட இருக்கும் சக்தி ரொம்பவுமே ஆபத்தானதான். அதாவது கிட்டத்தட்ட 1 டன் அழுத்தத்துல இருக்குமா. உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா ஒரு யானை உங்க நெஞ்சு மேல நின்றா எப்படி இருக்குமோ அதே அளவு தான் அதோட இருக்க இருக்குமா. சரி, அதே சமயம் கொமோடோ டிராகனை பொறுத்த வரைக்கும் அதுவுமே பதுங்கி இருந்து சரியா தாக்கக்கூடிய ஒரு கொடிய விலங்கு தான். அது மட்டும் இல்லாம ஒரு கொமோடோ டிராகன் கடிச்சுன்னா அதிகமான ரத்த இழப்பு, தன்னுடைய வாய் ஃபுல்லாவே கெட்ட விஷ பாக்டீரியாக்கள் நிறைஞ்சிருக்குமா. ஒரு கொமோடோ டிராகன் கடிச்சா உடனே இறப்பு வராட்டியும் கண்டிப்பா அதிர்ச்சி மற்றும் மயக்க நிலைக்கு கொண்டு போயிருமா. அப்புறம் தன்னுடைய கூர்மையான ரம்பம் போல பற்களை பயன்படுத்தி இரையோட சதையை பிச்சு கிழிச்சு துண்டு துண்டா பிச்சு எடுத்து சாப்பிடுமா. போர்த்திறனை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டு உயிரினங்களுமே ஒரு சக்தி வாய்ந்த கொடூரமான போர்த்திறனை வச்சிருக்கு. அதனால போர்த்திறனை பொறுத்த வரைக்கும் இது ரெண்டுக்குமே ஒரு சரிசமமான நன்மை இருக்கு. சரி, முடிவுக்கு வருவோம். இந்த ரெண்டு கொடிய மிகப்பெரிய விஷ உயிரினங்களும் நேருக்கு சண்டை போட்டா யார் ஜெயிப்பா? கொமோடோ டிராகனை பொறுத்த வரைக்கும் உண்மையிலே ஒரு மிகப்பெரிய திறமையான கொடூரமான ஒரு போர் விமானம் தான். ஆனா இருந்தாலும் ஒரு அனகொண்டாக்க போற மிகப்பெரிய சக்தி வாய்ந்த ஒரு உயிரினத்தை கொல்றது அவ்வளோ எளிதில்லை. ஒருவேளை கொமோடோ டிராகன் பதுங்கியிருந்து ஒரு அனகொண்டாவை கடிச்சாலும் அனகொண்டாவோட பதில் தாக்குதலை ஒரு கொமோடோ டிராகனால சமாளிக்க முடியுங்கிறது சாத்தியமே இருக்காது. அனகொண்டாக்களை பொறுத்த வரைக்கும் கொமோடோ டிராகனோட மிகவும் ஆபத்தான ஒரு உயிரினமான முதலையை கூட வெற்றிகரமாக கொல்லக்கூடிய திறன் கொண்டது. இந்த சண்டை நேருக்கு நேர் நடக்கும்பொழுது கண்டிப்பாக கொமோடோ டிராகன் தன்னோட வேகத்தை பயன்படுத்தி அனகொண்டாவை கொடூரமாக தாக்கும். நீங்க நினைக்கலாம் கொமோடோ டிராகன் தான் வேகமான ஒரு விலங்கு தானே, அனகொண்டாவால நிலத்துல வேகமாக செயல்பட முடியாதுன்னு. ஆனால் அதில் என்ன பிரச்சனைனா ஒரு கொமோடோ டிராகனோட பற்கள் கூர்மையா இருக்குமே தவிர அதோட நீளம் ரொம்பவுமே கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா ஒரு கொமோடோ டிராகன் ஆழமாக கடிக்கிறதை விட இரையோட ரத்த கசிவையே நம்பி இருக்கு. அதனால அதோட சிறிய கூர்மையான பற்களை பயன்படுத்தி அனகொண்டாவை கடிக்கிறதுனால அனகொண்டாக்களுக்கு பெரிய பாதிப்பு ஏற்படாது. அதே சமயம் ஒரு அனகொண்டா கொமோடோ டிராகனை பிடிச்சிச்சுன்னா அடுத்த நொடியே கொடூரமாக நசுக்கி கொள்ளும். இந்த சண்டையில் ஒன்று கொமோடோ டிராகன் தப்பிச்சு ஓடணும். அதை தாண்டி நேருக்கு நேர் சண்டை போட்டால் கண்டிப்பாக அனகொண்டாவே ஜெயிக்கும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.